உலகில் பல வகை உணவுகள் உண்டு. அவை அனைத்திற்கும் நாம் கொண்டாடுவோம் உணவு திருவிழா. ஆனால் எந்த ஒரு உணவிற்கும் தனியாக நாம் விழா எடுப்பதில்லை. ஆனால் தமிழ் தைத்திருமகளை வரவேற்க கொண்டாடும் பெருவிழா பொங்கல் திருவிழா. உயிரின் வளர்ச்சியையும் பயிரின் வளர்ச்சியையும் நாம் கண்டிருப்போம். மகிழ்ச்சி சொல்லும் பொங்கல் திருவிழா. ஊரையே சுத்தமாக்கி கொண்டாடும் போகி. அதில் மாரி மும்மாரி பொழிய இந்திரனை வணங்கி மகிழ்ச்சியை கொண்டாடுவோம். மண் மணக்க மங்களம் செழிக்க கதிரவனை வணங்குவோம். வீதி எங்கும் விழாக்கோலம், வாசலெங்கும் வண்ண வண்ண கோலம். இங்கு இன்று எல்லாம் புதிதாய். மண்பானை முதல் மஞ்சள் தொட்டு பாகு வெல்லம் பச்சரிசி கொண்டு பொங்கும் பொங்கலில் மக்கள் மனத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பொங்கலின் புது சுவையை அறிவோம். உழவுக்கு உறுதுணையான காளைகளையும் தாய்க்கு நிகரான பசுக்களையும் வீரத்திற்கு நிகரான காளைகளையும் கொண்டாடுவதில் மாட்டுப் பொங்கல் செழிக்கட்டும். ஊர்கோடி எப்போதும் தேரிழுப்போம் வாருங்கள். தமிழ் தைத்திருமகளை நாம் இனிய சர்க்கரை பொங்கல் தேர் கொண்டு அழைத்து வருவோம். மங்களம் பொங்கட்டும், மண் சிறக்கட்டும், மக்கள் செழிக்கட்டும். உலகுக்கே உணவு தரும் விவசாயியையும் விவசாயத்தையும் காப்போம். இனி நம் வாழ்வும் வளமும் தைப்பொங்கல் போல் சிறக்கட்டும், செழிக்கட்டும். நன்றி, வணக்கம்.